அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. பலஸ்தீனில் அல் சபாப்னு சொல்கிற வந்து ஒரு இயக்கம், அவங்க வந்து இஸ்ரவேலுக்கிட்டால காசு ஆயுதங்கள் எடுத்துக்கிட்டு அந்த மண்ணுக்காக வேண்டி வந்து போராடிய ஹமாஸ் அல் குதுஸ் பிரிகேட்ஸ்களுக்கு எதிராக அந்த ஆயுதத்துகளை வச்சு தாக்குதல் நடத்தியதுக்கு வந்து பல திட்டங்களை வந்து தீட்டி கொண்டு வந்து இருந்து இந்த நேரத்தில் சில ஒரு சில இடத்துல அந்த தாக்குதல் நடந்ததும் தான். நடந்த நேரத்தில் அந்த தாக்குதலை வந்து அந்த அல் சபாப் இயக்கத்தால் வந்து கொண்டு தாக்கு பிடிச்சதுக்கு இல்லாமல் பரண பல பேர் வந்து மரணமும் அடைந்து, இன்று வந்துக்கிட்டு நேற்று அந்த இயக்கத்தை சார்ந்தவங்களோட வந்து ஒரு கடுமையான ஒரு போர் ஒன்று வந்து நடந்து அதில் வந்துக்கிட்டு கிட்டத்தட்ட அறுபத்தைந்து அல் சபாப் போராளிகள் மரணம் அடைந்திருக்கிறதாக எங்களுக்கு செய்திகளிலிருந்து அறியக்கூடியதாக இருக்குது. அந்த பூமிக்காக வேண்டி போராடிய வந்து நேரத்தை இந்த அல் சபாப் இயக்கத்தை வந்து சேர்ந்தவங்களும் வந்து அந்த பலஸ்தீன் மண்ணை சேர்ந்தவங்க தான். அதுலேயும் வந்து மத்திய கிழக்கு நாடுகள் இருக்கிற சில எங்களோட முஸ்லாமிய நாடுகள் உள்ள வந்து சில இயக்கங்களில் உள்ளவங்களும் அந்த அல் சபாப் வந்து இயக்கத்தோட தொடர்பு பட்டவங்கள் இருக்கிறதாகவும் நாம் அறியக்கூடியதாக இருக்குது. காரணம் என்னன்னு சொல்லி வந்து கேட்டால், சிரியாவில் உள்ள இப்போ புது அரசாங்கம் அவர் வந்துக்கிட்டு இஸ்ரவேலுக்கு வந்து கொண்டு ஒரு சப்போர்ட்டான ஒருத்தர் தான் வந்து அமெரிக்காவோட வந்து அவங்க இணங்கி போகிற ஒரு குரூப் தான் இன்றைக்கு சிரியாவை வந்து ஆண்டுக்கிட்டு வந்து இருக்கிறது. அந்த இயக்கத்தில் உள்ளவங்களும் இந்த அல் சபாப் இயக்கத்தில் உள்ளடங்குவதாக சில எங்களுக்கு தகவல்கள் வெளிநாட்டு ஊடகங்களிலிருந்து அறியக்கூடியதாக இருக்கு. ஒரு பூமியில வந்து இவ்வளோ ஒரு இனப்படுகொலை அந்த பலஸ்தீன் மண்ணில் வந்து நடந்து கொண்டு வந்து இருக்கிற நேரத்தில் அந்த மண்ணை சேர்ந்தவங்களும் எங்கட இஸ்லாமிய நாடுகளில் வந்து சேர்ந்த வந்து சில முஸ்லீம்கள் என்று சொல்லி கொண்டிருக்கிறவங்களும் இந்த ஆக்கிரமிப்பு இஸ்ரவேலுக்கு இப்படி துணை போறதை வந்து நினைச்சா மிச்சம் கவலைக்குரிய ஒரு விஷயமா தான் வந்து அறியக்கூடியதா இருக்கு. இப்படியான வந்து நிலையில ஹமாஸ் அல் குதூஸ் ரெண்டும் இணைந்து அவர்கள் மீது அல் சபாப் போராளிகள் மீது நடத்திய ஒரு பெரும் தாக்குதல் அந்த படை வீரர்கள் அறுபத்தைந்து பேர் வந்து கொண்டு மரணமடைந்திருக்கிறதாக நமக்கு அறிய அறியக்கூடியதாக இருக்கு. இந்த நிலையில காசாவையும் காசாவை அண்மித்த பகுதிகளையும் நடந்த வந்துக்கிட்டு பெரும் போர்ல நேற்று இன்று எல்லா நாளும் இன்றும் தாக்குதல் நாளுக்கு நாள் அதிகரித்த வண்ணம் தான் இருக்கு. அந்த தாக்குதல்களில் கான் யூனுஸ், பைத்துல்லாஹியா போன்ற பகுதியில் இடம்பெற்ற தாக்குதலில் ஏராளமான ஆக்கிரமிப்பு இஸ்ரேலிய வீரர்கள் மரணம் அடைஞ்சிருக்கிறாங்க. ஒரு ஆம்பூஸ்ல, கான் யூனுஸ்ல நடந்த ஒரு ஆம்பூஸ்ல துப்பாக்கி சண்டை நேருக்கு நேர் நடந்து அந்த துப்பாக்கி சண்டையில அவங்களுக்கு ஹமாஸோடையும் அல் குதூஸ் பிரிகேட்ஸோடையும் வந்துக்கிட்டு ஈடு கொடுக்க முடியாம பல பேர் அங்கனைக்கு இஸ்ரேலிய இராணுவம் மரணம் அடைஞ்சிருக்கிற நிலையில எஞ்சியவங்க வந்துக்கிட்டு நாலு வீடுக்குள்ளே வந்து கொண்டு பெய்த்து ஒளிந்து ஒளிஞ்சு ஒளிஞ்சுக்கிட்டாங்க. அந்த நேரத்தில் இவங்களும் அவங்கள பின்தொடர்ந்து வந்து அந்த வீட்டில் வந்து நாலு வீடுகளையும் ஏற்கனவே வந்துக்கிட்டு அவங்களே டைம் பாம்ஸ்கள் வந்து செட் பண்ணி வச்சுட்டு தான் வந்து இந்த யுத்தத்துகளை நடத்துகிறவங்களுக்கு. அப்போ அந்த நேரத்துகளில் வந்துக்கிட்டு பொதுமக்கள் அங்கே யாரும் அங்கே இருக்க மாட்டாங்க. அவங்களுகளை வெளியாக்கிட்டு தான் இப்படியாப்பட்ட வந்து கொரில்லா வந்து கொண்டு போர் நடக்கும். அப்படி இவங்க வந்த நேரத்தில் அந்த நாலு வீடுகளும் வெடிக்க வச்சு இருநூறுக்கு மேற்பட்ட இஸ்ரவேலிய இராணுவ வீரர்கள் மரணம் அடைந்திருக்கிறதாக இஸ்ரவேலிய வந்து ஊடகங்களாலே வந்து நமக்கு அறியக்கூடியதாக இருக்கு. இந்த மாதிரியான வந்து நிலையில ஹமாஸ் இராணுவ ரீதியாக நிச்சயமா அவங்க வெற்றி பெற்று தான் இருக்கிறது. இராணுவ ரீதியாக ஆக்கிரமிப்பு இராணுவம் தோத்து தான் வந்து இருக்கிறது. இந்த தோல்வியை வந்து ஈடு செய்கிறதுக்கு தான் பலஸ்தீனில் வந்து உள்ள வந்து சிறுவர் பெண்கள் என்று சொல்லி வந்து பார்க்காம மருத்துவமனைகளில் போய்த்து குண்டை போட்டுறது, அந்த மக்கள் வந்து கொண்டு வந்து இருக்கிற வந்து இடத்துகளில் போய்த்து குண்டை போட்டு அழிக்கிறது, இந்த வந்து தோல்வியை ஈடு செஞ்சு கொள்றது தான் மனித படுகொலையை காட்டு மிராண்டித்தனமாக இஸ்ரவேல் யுத்தம் தொடங்கின நாளிலிருந்து செய்துக்கிட்டு வார. இப்படியாப்பட்ட வந்து இந்த நேரத்தில் காசாட யுத்தம் நிச்சயமாக வந்து நிப்பாட்டப்பட வேண்டிய ஒரு யுத்தம் தான். அந்த யுத்தம் வந்து நிற்கிறேன்னு சொல்லி சொன்னக்கா, ஆனால் ஒரே தீர்வு பலஸ்தீன் என்ற சந்து ஒரு சுதந்திர நாடு அந்த பூமியில உருவாக்கப்படணும். இன்று நமக்கெல்லாம் வந்து இங்கே நாங்கள் சந்தோஷமா வந்து தின்றுட்டு குடிச்சிற குடிச்சிட்டு இருக்கிற மாதிரி அந்த மண்ணில் வாழக்கூடிய எந்த ஒரு வந்து குடிமகனும் நிம்மதியா இல்லை. எங்களால் அல்லா கிட்ட அவங்களுக்கு துவாத்தான் செய்கிறதுக்கு வந்து இயலும். அதே நேரத்தில் இந்த ஐக்கிய நாட்டு சபைகளில் எல்லா உலக நாடுகளையும் கூட்டி பலஸ்தீன் என்று செல்ற ஒரு தனி நாட்டை உருவாக்கக்கூடிய ஒரு பேச்சுவார்த்தைக்கு ஐநா சபையில வந்து கொண்டு தீர்மானிச்சிருக்கிற இந்த நேரத்தில் அந்த மீட்டிங்கில் நேற்று நேற்று முன்தினம் அமெரிக்காவால் ஏனைய வந்து கொண்டு உலக நாடுகளுக்கு கடும் தொன்னியில வந்துக்கிட்டு அவங்க வந்து கொண்டு சொல்லியிருக்கிற இந்த மீட்டிங்கில் இதில் யாரும் கலந்து கொள்ள வேணாண்டு. ஆனால் ஏற்கனவே அமெரிக்கா ரெட்ட நிலைப்பாட்டில் இருந்தது. இப்போ ஒரு நிலைப்பாடு இஸ்ரவேலுக்கு சார்பாக தான் வந்து இருக்கிறது. அவங்க எவ்வளோ தான் வாயால் வந்து முன்னுக்கு மீடியாவில் வந்து பேசினாலும் அவங்களே இஸ்ரவேல் சார்பு வந்து கொள்கையில் உள்ள வந்து ஒரு நாடு நாடுன்னு சில போக்கில் ஒரு அரசாங்கம்னு சொல்லித்தான் சொல்லணும். அங்குள்ள நூற்றுக்கு எண்பது சதவீதமான மக்கள் அவங்க யாரும் இஸ்ரவேலை விரும்பியதா இப்போ வந்து இல்லை. ஃபாக்ஸ் நியூஸ் ஃபாக்ஸ் நியூஸுக்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் நேற்று முன்தினம் வந்து ஒரு பேட்டியொன்று வந்து அளிக்கிற வந்து நேரத்தில் அந்த பேட்டியில் வந்துக்கிட்டு ஈரானோட இதுக்கு முன்னால் இருந்த வந்து அந்த பேச்சுவார்த்தைகள்ட வந்து தன்மை இப்போ இல்லை. இனி அமெரிக்கா மற்றும் இஸ்ரவேல் ஈரானை வந்து தாக்கக்கூடிய சூழ்நிலை வந்து இருக்கிறதாக சர்வதேச ஆய் அவதானிகள்கிட்ட வந்து கருத்தாக இருக்கு. ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் ஈரான் மீது தாக்குதல் ஒன்று வந்து நடத்துகிறத பற்றி அவர் இன்ன வரைக்கும் வந்து அவர் சொல்லல. இஸ்ரவேல் ஈரான் மீது தனிப்பட்ட முறையில் ஒரு தாக்குதல் ஒன்று நடத்துறேன்னு சொன்னாக்கா அது அமெரிக்காவுக்கும் பொறுப்பில்லைன்ற மாதிரி தான் அமெரிக்காவினுடைய கூற்றா இருக்கு. மத்திய கிழக்கில் உள்ள அமெரிக்காவினுடைய இராணுவ ஜெனரல், அவருடைய பேர் சென்காம் கெரில்லான்னு சொல்றவர், அவர் அமெரிக்கா அரசாங்கத்துக்கு ஒரு அழுத்தத்தை வந்து கொடுத்துருக்கிறார். அதில் என்னன்னு சொல்லி வந்து கேட்டால், ஈரான் மீது தாக்குதல் வந்து நடத்துறதுக்கு அமெரிக்க ஜனாதிபதி உத்தரவிட வேணும்னு சொல்லி. ஆனால் அமெரிக்க ஜனாதிபதியினுடைய முடிவு அதுவாக இருக்கிற மாதிரி விளங்குறதுக்கு இல்லை. காரணம் என்னன்னு சொல்லி கேட்டால், இஸ்ரவேல் வந்து கொண்டு பிரதமரோட வந்து நாற்பத்தஞ்சு நிமிஷம் வந்து நடந்த பேச்சுவார்த்தையில் ஈரான் மீது தனிப்பட்ட முறையில் தாக்குதல் ஒன்றுக்கு வந்து போக வேணான்னு சொல்லி அவரை வந்து கிட்ட அவருக்கு பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு அழுத்தம் கொடுத்ததாக சர்வதேச வந்து கொண்டு ஊடகங்கள் இருந்து நமக்கு அறியக்கூடியதாக இருக்கு. இந்த நிலையில அமெரிக்காவோ அல்லது இஸ்ரவேலோ தற்சமயம் ஈரான் மீது ஒரு தாக்குதல் ஒன்று நடத்தினால் அந்த தாக்குதல் உலக நாடுகள் மத்தியில ஒரு பெரும் கொந்தளிப்பையும் பெரும் வந்துக்கிட்டு உள்நாட்டு பிரச்சினைகளையும் கொண்டு வரும்னு சொல்லி சர்வதேச வந்து அவதானிகள்கிட்ட கருத்தா இருக்கிற. ஏண்டா மத்திய கிழக்கு நாடுகளில் அநேகமானவங்க வந்து தொழில் செய்கிறவங்க இருக்கிறாங்க. அதே நேரத்தில் அந்த நாடுகள் இருந்து தான் வந்து பெரும்பாலான வந்து எண்ணெய்கள் உலக நாடுகளுக்கு வந்து ஏற்றுமதி செய்கிற. இதே நேரத்தில் ஈராண்ட வந்து ஹோர்முஸ் ஜலசந்தியினூடாக கப்பல் போக்குவரத்து அன்றாடம் வந்து நூற்று கணக்கில் வந்துக்கிட்டு போய் போயிட்டுக்கிட்டு வந்து இருக்கிற. யுத்தம் நடைபெற்றால் அந்த ஹோர்மோஸ் சந்தியும் ஈரான் நிச்சயமாக மூடும். எல்லா நாடுகளுக்கும் வந்து போகிற எண்ணெய் ஏற்றுமதி இறக்குமதி எல்லாம் தடைப்பட்டு போய்த்திரும். ஏனைய பொருட்கள் வாரது போகிறதெல்லாம் தடைப்பட்டு வந்து போய்த்திரும். அந்த நேரத்தில் உலக நாடுகளுக்கு இது ஒரு பெரும் ஒரு ஒரு சிக்கலாக வந்து அமையக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கிற. இப்படியாப்பட்ட வந்து நேரத்தில் அணுமின் நிலையங்களை குறி வச்சு இஸ்ரவேல் தாக்குதல் ஒன்று வந்து நடத்துறதுக்கு அவங்களோட பலகால திட்டங்கள் ஒரு திட்டமாக வந்து இருக்கு. ஈராண்ட அணுமின் நிலையங்களை வந்து தாக்குறேன்னு சொல்றது அவ்வளோ சுலபமான வந்து காரியம் ஒன்று அல்லேன்னு ஐஆர்இஏ இதை வந்து கொண்டு அமைப்பு அவங்களும் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஏண்டா முன்ன வந்து கொண்டு ஈராண்ட வந்து அணுமின் நிலையங்கள் தலா வந்து நூறு மீட்டர் வந்து கொண்டு ஆழத்துல தான் வந்து கொண்டு தோண்டி செய்யப்பட்டிருந்தது. இப்போ வந்துக்கிட்டு கிட்டத்தட்ட எட்நூறு மீட்டர் வந்து ஆழத்துல வந்து இது வந்து கொண்டு புனர் நிர்மாணம் செய்யப்பட்டு இதை வந்து பாதுகாப்பாக வந்து அணுமின் நிலையங்களை வந்து செஞ்சிருக்கிறாங்க. பங்கர் பிளாஸ்டர் வந்து குண்டுகளை வச்சு அமெரிக்கா மற்றும் இஸ்ரவேலுக்கு இதுகளை அழிக்கிற சாத்திய கூறுகள் இல்லை என்று தான் வந்து சர்வதேச ஆய்வாளர்கள் மற்றும் அவதானிகள்கிட்ட வந்து கருத்தா வந்து இருக்கிற.
ஆனால் இஸ்ரேல் ஈரான் மீது வந்து தன்னிச்சையாக வந்து அணுமின் நிலையங்களை தாக்கினால் ஈரான்ட வந்து பதிலடி நிச்சயமாக மத்திய கிழக்கு நாடுகளில் உள்ள அமெரிக்கா வந்து இராணுவ தளங்கள் இஸ்ரேல் நிச்சயமாக தாக்கப்படுகிறதுக்குரிய வந்து வந்து அபாயம் அதிகமாகவே வந்து இருக்குது. இந்த நிலையில் பஹ்ரைனில் வந்துள்ள ஈராக்கில் உள்ள அமெரிக்க தூதரகத்தில் உள்ளவங்களையும் சரி, அவங்களோட பொதுமக்களையும் வந்து சரி, இந்த நாடுகளில் இருக்க வேணான்னு சொல்லி அமெரிக்காவினுடைய வந்து அரசாங்கம் அவங்கள சொல்லி இன்றைக்கு அவங்கள் ஒவ்வொருத்தரும் அவங்களோட நாட்டுக்கு திரும்ப போய்கிட்டு இருக்கிறாங்க. இந்த வந்து நேரத்தில் இந்த யுத்தம் வந்து நடைபெறக்கூடிய சாத்தியக்கூறுகள் அதிகமாக வந்து இருக்கிறதாக மத்திய கிழக்கிலிருந்து வார வந்து கொண்டு தகவல்கள் அடிப்படையில் நமக்கு அறியக்கூடியதாக இருக்குது. இந்த வந்து கொண்டு நேரலைகள் இந்த காணொளியில் நாம் பேசினது உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னு சொன்னாக்கா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் உங்களை நான் சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.